இது நான் நேச்சுரலாக அரைச்சது. சரிங்களா? ஒரு பேக்கெட் அப்படியே கொட்டிடலாம். புது முயற்சி தான், இதுக்கு முன்னாடி செஞ்சதில்லை, இப்போ தான் ஃபஸ்ட் டைமு. நம்ம ஐபி ஸ்டைல் முயற்சி தான் செய்வோம். யார் கூடவும் நம்ம என்ன செஞ்சாலும் நம்ம ஸ்டைல் ஐபி ஸ்டைல் தான், வேறு மாதிரி நம்ம செய்கிறது கிடையாது. யாருக்கு வேணையும் நம்ம சிஸ்டமேட்டிக். தண்ணி தேவையான அளவு ஊற்றிக்கலாம். இது கூட மிக்சிங் கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை, வெங்காயம், சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய், பூண்டு எல்லாம் மிக்ஸ் பண்ண போகிறோம். சரிங்களா? கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை, சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய் எல்லாமே போட்டாச்சு இதில். சரிங்களா? இதில் வந்துட்டு நம்ம பாதி இப்போ கிட்டத்தட்ட ஒரு பேக்கெட்டு போட்டிருக்கிறோம். கிட்டத்தட்ட முந்நூற்றம்பது மில்லி, முந்நூற்றம்பது ஐநூறு இருக்குது. அரை லிட்ரு மாவு தண்ணி இருக்குது, கோதுமை மக்காச்சோள மாவு தண்ணி. இதில் இரநூத்தம்பது மில்லி களியாக கஞ்சி, நம்ம கஞ்சியாக ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். இரநூத்தம்பது மில்லி தோசையாக ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். சரிங்களா? இதில் பாதி மட்டும் நம்ம ஊற்றிக்கலாம். நம்ம ஐபி ஸ்டைலில் இருக்கிறனால அது புதுசு தான் நம்ம பண்ணுறது. சரிங்களா? இதில் பாதி மட்டும் தோசைக்கு நம்ம எடுத்துக்கலாம். சரிங்களா? என்னங்க பார்க்கலாம். தோசையில் வந்து தோசை சுடும்போது மிளகு ப்ளஸ்ஸு இதில் வந்து சீரக மிளகு இருக்குது. கொஞ்சம் பூண்டு போடுறோம்னா போட்டுக்கலாம். சீரக மிளகு இருக்குது. இந்த சீரக மிளகை நுணுக்கி வச்சுருக்குது. ஃபஸ்ட்டு நம்ம ப்ரிப்பேராக கஞ்சி செஞ்சுருவோம். கஞ்சி கிண்டிகிட்டே இருக்கணும், ஏன்னா அடி பிடிச்சிடும். சரிங்களா? ஸ்டார்ட் பண்ணலாம். என்னங்க வெயிட் கூழ் வைக்கும்போது கஞ்சி வைக்கும்போது கிளறிட்டே இருக்கணும், ஏன்னா அடி பிடிச்சிடும். களி மாதிரி தான் இருக்குது. அது கூட சீரகம் மிளகு நுணுக்கிறதை போடுறோம் உள்ள. நம்ம ரோஜா இதெல்லாம் கூட போட்டிருக்குறோம். இதையும் மிக்ஸ் பண்ணால் பண்ணிக்கலாம். என்னங்க பார்க்கலாம். புதுவிதமான கஞ்சி. இஞ்சி போடுறாலும் போட்டுக்கலாம், இஞ்சி தேவைப்பட்டால் போட்டுக்கலாம்.
நல்லா இருக்குது, வாசனையாக இருக்குது. உப்பு தேவையான அளவு போட்டுக்குங்க, அதிகமாக போயிட போகுது. மக்காச்சோள கறி, மக்காச்சோள தோசை, தோசை ப்ளஸ்ஸு கஞ்சி. இது அருமையாக இருக்குது டேஸ்ட்டு, பக்காவாக இருக்குது. என்னென்ன போட்டுருக்கோம் பார்த்தீங்களா? ஒரு பூண்டு ப பல், ஒரு பல் பூண்டு ப்ளஸ்ஸு சீரக மிளகு ப்ளஸ்ஸு வெங்காயம், கருவேப்பிலை, கொத்தமல்லி எல்லாமே போட்டிருக்குது. அருமையாக இருக்குது, நல்லா இருக்குது டேஸ்ட். சாப்பிட்டு சொல்கிறோம். ஏன்னா இது கிண்டிகிட்டே இருக்கணும், இல்லைன்னா வந்து அடிப்பத்தி அடிப்பதுன்னு நல்லா இருக்காது. ரவை வந்து தேவையில்லை நம்மளுக்கு, கஞ்சி வைக்கும்போது தேவை கிடையாது. சரிங்க, இருந்தாலும் நம்ம போட்டோம் தோசைக்கு வேண்டி நம்ம ப்ரிப்பேராக ரெண்டாக பிரித்ததுனால இருக்குது, பரவாயில்ல, டேஸ்ட் நல்லா தான் இருக்குது. ஐபி ஸ்டைல் குக்கிங் மக்காச்சோள தோசை மாவு தோசை ப்ளஸ்ஸு மக்காச்சோள மாவு கஞ்சி. களிக்கலன்னா பயங்கரமாக இருக்குது டேஸ்ட்டு. கடிச்சு தொட்டுக்கிறதுக்கு நம்ம தக்காளி சட்னி தொக்கு வச்சிரு, தக்காளி சட்னி, தண்ணி ஊற்றாத தக்காளி சட்னி. அப்படியா நறுமமான செமையாக இருக்குது. தண்ணி அப்படியே விட்டோம்னா களி மாதிரி ஆயிரு. இந்த பக்குவம் போதும், இன்னும் கொஞ்சம் கெட்டியாச்சுன்னா களி மாதிரி ஆயிரும். சாப்பிட்லாம் வாங்க, கஞ்சி சாப்பிட்லாம் வாங்க. மக்காச்சோள கஞ்சி, மாவு கஞ்சி. எதுவும் மோசம் சொல்ல முடியாத அளவுக்கு இருக்குது டேஸ்ட்டு. அது வந்து ரோஜா இதழ் வச்சுக்கிறா, ரோஜா இதழ் வந்துட்டு தோசைக்கு போட்டுக்கலாம். சரிங்களா? ரைட், ரெடி, கஞ்சி ரெடி. ஆஃப் பண்ணிடலாம்.
ஏ அருமையாக கருவு, இந்தா சாப்பிடு, கஞ்சி சாப்பிடு, பயங்கரமாக இருக்கு. தர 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 கஞ்சி வச்சுக்க சாப்பிடு. ஒரு டம்ளர் ஊற்றி குடிச்சு போதும், பக்காவாக இருக்குது.